Athistamtharum yokam அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இது வந்து குரு வக்ர பெயர்ச்சி, எனக்கு பெயர்ச்சி ஆகிட்டார் அவர். அவர் பெயர்ச்சியானவர் மேசத்திலிருந்து ரிஷபம் பெயர்ச்சியாகி அந்த ரிஷபத்திலிருந்து மிருகசீ நட்சத்திரம் இரண்டாம் இட பாதத்தில் போய் அவர் வக்கரமாகி விட்டார். வக்கரமானா உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துக்கு வேகமாக போனவரை நிப்பாட்டி நில்லுங்க, இன்னும் உங்களுக்கு ஜோலி நிறையா இருக்குதுன்னு திரும்ப கூப்பிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி போனவர் ரிட்டன் வர்றார். ரிட்டன் வந்து எல்லா நட்சத்திர அதிதேவதையும் பார்த்து அந்த தகுந்த மாதிரி பலன்களை அந்த வக்கரமாகும்போது என்னென்னா அதிகமான பலனை கொடுப்பார். நார்மலுக்கு, அதாவது நார்மலுக்கு அதிகமாக அதிக சந்தோஷம் அல்ல, அதாவது சாப்பா அளவு சாப்பாடு போக அன்லிமிட்டுங்கன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எவ்வளோலாம் சாப்பிட்டுக்கையா என்னெல்லாம் சாப்பிட்டுக்கையா அந்த மாதிரி. அப்படி குரு வக்கர பயிற்சி இந்த இன்னைக்கு பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி. என்ன ராசி? கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு குரு வக்கரம் எப்படி உக்கரமாக இருக்குமா, இல்லை வக்கனையாக இருக்குமா, இல்லை வழக்கமாக தான் இருக்குமா ஐயா, என்னத்தையா சொல்லுங்க ஐயா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கடகராசிக்காரங்க கஷ்டப்பட்டதை வந்து சொல்லி முடியாதுய்யா. எப்பா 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 இந்த பாடாயா பட்டேன் நான். நான் அஞ்சு வருஷமாக என்னால் அந்த உயிர் போய் உயிர் வந்த மாதிரி வச்சுக்கங்களேன், அந்த மாதிரி ரொம்ப போராடி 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 இன்னும் போராடி தான் இருக்கீங்க. விடிவாளம் பிறக்குமா பிறக்காதா, எதையாவது ஒருத்தர் நல்லா சொல்லிட மாட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஏக்கமாக தான் இருக்கும். ஏன்னா அட்டமச்சனி வந்து அவளை ரொம்ப கண்டச்சனி முடிஞ்சு அட்டமச்சனி ஓடிக்கிட்டு இருக்க நிறைய கர்ம காரியங்கள், நிறைய பிரச்சனைகள், வீட்டை விட்டு ஓடி போனது, கடன் வாங்கி பிரச்சனையானது, அடுத்தவனுக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டது, ஏகப்பட்ட தொல்லைகளை பூரா மூடை மூடையாக சுமந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டு இருக்கீங்க. ஓடி ஓடி ஒளிஞ்ச காலம் போய் இப்போ அப்படியே ஓடி ஓடி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை உட்காந்துருக்கிறார். இப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு உச்சம் பெற்றவராக இருக்கின்றார். குருவும் சந்திரன் ரொம்ப பிரியமான நண்பர்கள். அதாவது குரு சிஷ்யன் எப்படி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி சந்திரன் சிஷ்யன் மாதிரி.
அப்போ குருவும் சந்திரன் இணைவு வந்து ரொம்ப சிறப்பு. அது பதினொன்றாம் இடம் ரொம்ப அதி சிறப்பு. இதுவரைக்கும் வந்த துன்பங்கள், இதுவரைக்கும் வந்த துயரங்கள், இதுவரைக்கும் வந்த கஷ்டங்கள், இதுவரைக்கும் பிரிஞ்ச உறவுகள் பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தொம்பதாந்தேதி காலை பத்து மணிக்கு மேலே உங்களுக்கு ஒரு நல்ல சம்பவம் நடக்க போகுது. நல்ல நிகழ்ச்சி, உயர்வான பழக்க வழக்கங்கள், அந்தஸ்து, உயர்ந்த பதவி, பதவியிலிருந்து உயர்ந்த பதவி அடைகிறது, வெளிநாடுகள் போகக்கூடிய யோகங்கள், வெளியூர் பிரயாணங்கள், ப்ரொமோஷன் ஆகிறது, மகிழ்ச்சிகரமான செய்தி அத்தனையும் பொங்கி ததும்பி பூரணமாய் உங்களுக்கு வழங்க காத்து கொண்டு இருக்கின்றார். யார்? குரு பகவான். இப்போ ஒருத்தன் கடன் கொடுக்கணும், பகையாக இருந்தால் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த குடியான்ட்டு கொஞ்சம், அதாவது வேண் வேண்டாம் கையில் விட்டு வருவோம். ரொம்ப நட்பானவங்க, பணமே கேட்கல, நீ வச்சுக்கையான்னு போகிறோம். அவங்கள்ட்ட கொடுக்கும்போது சந்தோஷம் கொடுப்போம். இந்தாங்க பிடிங்க, பத்து வருஷம் ஆச்சு உங்கள்கிட்ட வாங்கி, நானும் கொடுக்கும், இருக்குப்பா இருக்கு, நீ கொடுப்பா பின்ன அப்படின்ட்டு. அது வட்டி இல்லாத கடன். அந்த மாதிரி அப்படி கொடுக்க வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கொடுக்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், வாங்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. மேற்கொண்டு லாபத்தை அள்ளி வழங்க வருகிறார். பொதுவாகவே குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்திருக்கும். ரொம்ப போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் இந்த சொல்லுவாங்க, போன வருஷம் நான் தேம்பி தேம்பி வந்ததுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லையாம்பிங்க. ஆனால் இந்த புரட்டாசி மாதம் கழிஞ்ச பிறகு ரொம்ப அருமையான வாய்ப்புகள்லாம் தேடி வரும், தேடி வரும், கூடி வரும். கோடான கோடிகளுக்குண்டான லாபங்கள், சொந்த வீடு வாகனங்கள் வாங்கிறது, சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள், குழந்தை பெறக்கூடிய யோகங்கள், கரு கரு உண்டாகிறது, நல்ல வளர்ச்சி, நல்ல புகழ்ச்சி எல்லாமே இந்த கடகராசிக்கு கட கட கடகடன்னு வரப்போகுது. ஆனால் அட்டமச்சனி ஓடிக்கிட்டு இருக்குது, அதை இன்றைக்கி மறந்துடக்கூடாது. அப்போ எவ்வளோ தான் நீங்கள் ஸ்பீடாக போனாலும் பிரேக் கண்ட்ரோலு காலை வச்சுக்கிறணும். ஏன்னா அக மகிழ்ச்சி குரு கொடுக்கும்போது சனி வந்து எப்படா உருவம்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ என்ன செய்யணும்? அஷ்டம சனியில் குரு வந்து பதினோராம் லாபஸ்தானம் இருக்கிறாரு. அந்த குரு இருக்கவும் என்ன செய்யணும்? அஷ்டம சனி வேகத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் திட்டம் போட இப்போ தெரிஞ்சுக்குங்க. இப்போ என்ன செய்யணும்? கடனை பூரா கழிச்சிடணும். இப்போ பணம் போட்டு நிறைய கிடைக்கிது, ஆடம்பரத்தை செலவழிச்சிடக்கூடாது, இதுதான் முக்கியம். ஆடம்பரம் இல்லாமல் எப்பயும் போலேயே இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ கடன் அடைஞ்சிச்சு உங்களுக்கு. இப்போ இப்போ ஒரு கையில் ஒரு ஐம்பது லட்சம், ஒரு லட்சம், ஒரு கோடி வச்சுக்கோங்களேன். இப்போ போய் நீங்கள் திடீர்னு இடம் வாங்கி போட்டுறக்கூடாது, அந்த இடம் வில்லங்கள் அமைஞ்சிரும். என்ன செய்யணும்? பேசாமல் லாக்கரில் போய் போட்டுடணும், பேங்கில் உண்டி, இல்லையா தங்கத்தை வாங்கி வச்சிடணும். அது ஜடப்பொருளாக தான் இருக்கணும்.
அந்த அட்டமச்சனி முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், அதை ஒரு வீடாகிறதோ இல்லை சொத்தாகிறதோ அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஆடம்பரத்தை குறைத்து விட்டால் ஆரோக்கியமான வாழ்வு கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க குருப்பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா இது சந்திரன் ராசி. சந்திரன் என்ன செய்வார், ஒரு ராசிலேருந்து கடக்க ரெண்டரை நாள் ஓடிடுவார், குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுவார். ஏன்னா சந்திரன் எங்கே இருக்கின்றாரோ அவனே ராசியாக கருதப்படுகிறார். சூரியன் எப்படி லக்கணத்தை கணிக்கிறாங்களோ சந்திரன் ராசியை வச்சு கணிப்பாங்க. அப்போ சந்திரங்கிறது மனோக்காரகன், தாய்மை கொண்டவன், இரக்கம் குணம் கொண்டவங்க, ஏமாளித்தனமும் கொண்டவங்க. சரிங்களா? கடகராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மைனஸ் ப்ளஸ்னால், எல்லார்ட்டும் இரக்க குணம் கொடுத்து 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 அவங்க வந்து மேலே போயிடுறாங்க, நீங்கள் அப்படியே இருக்கீங்க. ஒரு தாய் வந்து என்ன செய்வான்னா, தன் சாப்பாடை சாப்பிட்டுட்டு பிள்ளைக்கு பால் கொடுக்குற மாதிரி. ஏன்னா தாய் கிரகம் அது வந்து சந்திரன் மனோக்காரகன். அப்போ உங்கள் மனநிலை ஒரு நிலையாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. கடகராசி பிறந்த நூறு சதவீதம் கண்டிப்பாக ஒரே நிலைமையில் ஒரே நிலை இருக்கவே செய்யாது உங்களுக்கு. தேய்பிறை வளர்பிறையாக சந்திரன் இருக்கிறனால சந்திரனை கொண்ட கடகராசிக்காரர்களுக்கும் கடகலக்கணத்துக்காரர்களுக்கும் ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். உன்னை இழந்தால் உன்னை பெறுவீர்கள், உன்னை பெற்றால் உன்னை இழப்பீர்கள். ஒன்றும் இல்லை. இப்போ சொந்த வீடு வாங்க போகிறீங்க வச்சுக்கிருவோம் உதாரணத்துக்கு, கையில் ஒரு ஐம்பது போட்டிருக்கீங்க. இப்போ சொந்த வீடு வாங்க நல்ல வீடு அமைஞ்சு போச்சு, கையில் கொஞ்சம் பற்றாக்குறை பணம் இருக்குது. ஆத்துக்காரர் சொல்கிறாரு, ஏம்மா பணம் கம்மியாக இருக்குமா, அதிகமாக சொல்கிறேன், என்ன செய்யலாம்? ஆ கடை வா கடையில் வாங்க முடியாது, ஏன்ட்ட இவ்வளோ ரூபா இருக்குது, வேணா நகையை விற்று நீ வச்சுக்கோ, நகையை அடமானம் வச்சுக்கோ. அந்த அம்மா சொல்லுது, நகையை வேணால் இவ்வளோ விற்க முடியாது, நான் பாதி நகையை அடை வச்சிட்றேன், பாதி விற்றுருவோம் அப்படின்னு சொல்லி விற்று அடகு வச்சுட்டு இப்போ வெறுங்கயிறை போட்டு வீடு சொந்தமாகி போச்சு. பார்த்தீங்களா? ஏதோ ஒரு ஒன்றில் உன்னை இழந்தால் உன்னை பெறுவீர்கள். இதுதான் உங்கள் ஜாதகத்தின் கடகராசி கடகலக்கணத்துக்கு சூட்சும ரகசியம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் உன்னை இழக்க போறீங்கன்னா உன்னை மிகப்பெரிய எதிர் உன்னை பெருசாக எதிர்பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். பட்டமச்சனில் இழந்துட்டீங்க, குரு பெயர்ச்சி வக்கர பெயர்ச்சி நல்லா வாழ போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சி. ஆனால் அந்த மகிழ்ச்சியிலையும் என்னென்னா அது நிரந்தரமாக இருக்கணும்ல. அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டும். ஏன்னா அவசர புத்திக்காரங்க எப்பயுமே பட்ட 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 பட்டன்னு இருப்பாங்க. அந்த அவசரத்துலேருந்து நிதானத்தோடு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைவான வாழ்க்கையும் நிம்மதியும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
இப்போ குரு வக்கர பெயர்ச்சி கடகராசிக்கு அற்புதமான பலனை கொடுக்க போகுது. ஆனால் இதில் வந்து நீங்கள் மகிழ்ச்சி இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த மகிழ்ச்சி வந்து ரொம்ப ஆணவமாயிடக்கூடாது. அதுதான் அதில் உள்ள மைனஸ். அப்படியே ஒரு கோடி கிடைக்க போகுது, சரி என்னையா அவ்வளோதாயா, என்னையா பெரிய இது அப்படின்னு அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறணும். ரொம்பையும் நம்ம உள்ளே உளுந்துடக்கூடாது, ரொம்பையும் வெளியே போயிடக்கூடாது, நடுவில் இருக்கணும். அப்போ தான் கடகங்கிறது என்ன, தண்ணி. தண்ணி அதிகமாக வந்தாலும் நம்மளால் நீச்சல் அடிக்க முடியாது, தண்ணியே இல்லைனாலும் வாழ முடியாது. அப்போ அளவாக இருந்தால் மட்டும்தான் அந்த தண்ணி நமக்கும் பயன்படும், மற்றவங்களுக்கும் பயன்படும். இப்போ வெள்ளம் கடலில், இப்போ ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்கோங்க, காற்றாட்டு வெள்ளம் வருது, குளிக்க முடியுமா? கடல் அந்த தண்ணியே நமக்கு அழிவை கொடுத்துரும். எதை எந்த தண்ணி நமக்கு அழகையும் கொடுத்து நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்த த ஆற்று தண்ணி காற்றாட்டு வந்தோடனே அது எமனாயிருது. அந்த மாதிரி அப்போ இந்த கடகராசிக்காரங்க எப்பயுமே விமர்சனம் ரொம்ப, அதாவது ரொம்ப ஆத்திரமோ அதிகமான ஒரு இதோ அன்போ பண்போ சொல்லுவாங்களே, அதிகமான அன்பு யார்ட்டையும் வைக்காதீங்க, அதிகமான கோபம் வைக்காதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிங்கன்னா அந்தளவுக்கு கோபமாக படுவீங்கன்னு அர்த்தம். கடகராசிக்கு உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட்டே அதுதான். யார் மேலே அதிகம் அன்பு வைக்கிறீங்களோ அந்த அன்பே உங்களுக்கு பெரிய வம்பாயிரும். கடகராசிக்குள்ளே அப்பா அந்த அம்மாவுக்கும் மகனுக்கும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. கடைசியில் அவங்களே எதிரி ஆயிடுவாங்க. அப்போ என்ன செய்யணும், அவங்ககிட்ட நீங்கள் பக்குவமாக இருந்துக்கணும். அவங்ககிட்ட இல்லை, யார்கிட்டையும் சரி நீ அளவாகவே இருங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எதுனாலும் அளவோடு இருந்தால் வளமான வாழ்க்கை கடகராசிக்காரர்களுக்கு அமையும் என்பது ஐயமில்லை. ஏனென்றால் இது ஒரு பெண் ராசி, இது ஒரு மனோகாரகன் சந்திரனுடைய முழு ராசி. ஏன்னா எல்லா இடத்துக்கும் போய் அவன் எல்லாத்தையும் ச எல்லாத்துக்கும் தாய்மை குணத்தை கொடு கொடுக்குறவன். ஒரு தாய்ப்பாலுக்கு இணையானவங்க கடகராசிக்காரவங்க. அப்போ தாய்ப்பாலே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சாயிருது. இப்போ என்ன செய்யணும், அளவோடு இருந்தீங்கன்னா அது அமிர்தம் என்றைக்குமே உங்களுக்கு நஞ்சாக நஞ்சாக இல்லாமல் இருக்கும். அமிர்தத்துக்கு அது அமிர்தம் கூட நஞ்சாயிருமா. ஆகையினால் கடகராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி அற்புதமான பலனை கொடுக்க போகுது. பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி இருபது நாட்களுக்குள்ளங்க அற்புதமான பலன், அருமையான வாழ்க்கை, அழகான மனைவி, அழகான கணவன், அழகான குழந்தைகள், அழகான வீடு, அழகான சொந்த பந்தங்கள் கூடுறது, அழகான நண்பர்கள், புதிய உறவுகள் கூடுறது, புதிய புதிய நம்ம வீட்டில் வண்டி வாகனம் வாங்குறது, கிராமத்தில் உள்ளவங்க பசுமாடுகள் வாங்குறது, வெளியூர் பிரயாணம், வீட்டில் இந்த கம்ப்யூட்டர் வாங்குறது, அதை வாங்க ஆடம்பர பொருளை வாங்குறது, அதை அனுபவிக்கிறது, மகிழ்ச்சியாக சொந்த பந்தங்கள் கூடுறது, எல்லாமே உங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாட்டில் அகமகிழ்ந்து இருப்பீங்க. அதில் மாற்றமே கிடையாது. அந்த அகமகிழ்ந்து இருந்தாலும் நீங்கள் அளவோடே அளவோடு இருந்தீங்கன்னா அது கிடைத்து கொண்டே இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் லைஃப் லாங்காக. திடீர்னு ஒரு நாள் இரு இட்லி சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் இட்லி சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி இன்றைக்கி கிடச்சிருச்சு, நாளைக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அதனால் எப்பயும் அளவோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வளமோடும் வசதியோடும் வறுமை இல்லாமல் நீங்கள் வாழலாம். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மனோ சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப நீங்கள் பக்குவமாக இருக்கணும். எதையுமே நீங்கள் மனசை வச்சுக்கூடாது. இந்த குரு பெயர்ச்சியில் உள்ள மிகப்பெரிய சொத்து என்னென்னா, நீங்கள் படுக்கும்போது ரிலாக்ஸாக படுத்துருங்க. போட்டுக்கிட்டு மண்டையை போட்டு குழப்பி அது இப்படி நடந்து எதுவுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. எதுவுமே எல்லாம் எழுதி வச்சாச்சு. எழுதி வச்சு தான் சாமி அனுப்புகிறார். இங்கே வந்து சும்மா நீங்கள் என்னென்னத்தான் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இருந்தாலும் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. தூக்கம் இல்லைன்னா உங்கள் உடம்பு பாழாயிரும். ஏன்னா வேகமான கிரகமாக நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதாவது நம்ம ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா, ராமர் கூட போகும்போது லட்சுமணன் கூட போகிறார். பதினாலு வருஷம் வனவாசம் போகும்போது லட்சுமணன் மனைவி சொல்கிறா, நீங்கள் இருங்க, இல்லை நான் போகணும். அப்போ சீதா கூட கூட வரும்போது, இல்லை நீ இங்கேருந்து இந்த அரசாங்கத்தை பார்த்துக்கோ, நம்மளுடைய உடன் பிறந்தவங்க இந்த மக்களை நீ பார்த்துக்கணும்னு சொல்லி ஆன சொல்கிறார். அந்த காலத்தில் புருஷன் சொன்னது கட்டுப்பட்டாங்க. அப்போ பதினாலு வருஷம் இருக்கணுமே, எப்படி நீங்கள் இல்லை நான் தூங்காமல் என் அண்ணனை பாதுகாக்கணும், எப்படியாவது நாங்கள் இந்த வனவாசத்தை முடிச்சுட்டு நாங்கள் வர்றோம் அப்படிங்கும்போது இவ வந்து நித்ராதேவி வேண்டான். வேண்டி என்னுடைய கணவர் லக்ஷ்மணன் அவர்கள் அவருடைய ராமச்சந்திர மூர்த்திக்காக உள்ள அண்ணனுக்காக போகிறார், கூட போகிறாரு. அவருக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நீ வரம் தரணும்னு கேட்காங்க. யார்கிட்ட? நித்ராதேவிகிட்ட போய் கேட்குறா. நித்ராதேவி சொல்கிறா, இவர் நான் கொடுத்தது கொடுத்தது தான், அதை நான் எனக்கு ஏன்னா அதான் சொல்லேன், எழுதி வச்ச எழுதி வச்சதான், அதை மாற்றவே முடியாது.
அப்போ என்னங்க நீங்களே வழி சொல்லுங்கள் அப்படின்னார். அந்த தூக்கத்தை யாராக பெற்றுக்கொண்டால் அவர் தூங்காமல் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனையும் அந்த தூக்கத்தை ஏன்ட்ட கொடுங்க அப்படின்ட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு மனைவியோட அந்த லட்சியத்தை பாருங்கள். அப்போ கணவனோட தூக்கத்தை ஏன்ட்ட கொடுங்க, அவர் தூங்காமல் இருக்கிறதுக்கு நீ வழி செய்யுங்கன்னு சொல்லி அப்போ நித்ராதேவி என்ன சொன்னாலும், அப்போ பதினாறு மணி நேரம் தூங்க கடுவாய் அப்படின்னு சொல்லி லட்சுமணன் மனைவிட்ட போய் தூக்கத்தை கொடுத்துட்டு அவர் பதினாலு வருஷம் தூங்காமே இருந்து ராமன் கூடயே இருந்து அந்த இந்திரஜித் வந்து பதினாலு வருஷம் எவன் தூங்காமல் இருப்பானோ அவன்தான் என்னை வதைக்க முடியும் வரத்தை பெற்று கொண்டதாலும் இந்த வரத்தை இதன் மூலமாக அதன் வாங்கி சென்றதாலும் அந்த இந்திரஜத்தை லட்சுமணன் மிக எளிமையாக வீழ்த்தி வென்றான் அப்படின்ட்டு அந்த ராமாயணத்தில் வருது. அப்போ எப்படி இருக்க கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இப்போ கடகராசி என்ன செய்யணும்? இறை வழிபாடு பண்ணணும், மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், நல்லா தூங்கணும். ஒரே டென்ஷனாகவே இருக்கக்கூடாது. உங்கள் உங்களுக்கு மிக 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 மைனஸ் என்ன? டென்ஷன். டென்ஷன் பார்ட்டியா நீ சொல்கிறோம்ல, உன்ட்ட ஓப்பனிங் நல்லா ஃபினிஷ் சரியில்லையான்னு சொல்லுவாங்க. ஓப்பனிங் நல்லா தான்ப்பா இருக்குது, ஃபினிஷ் சரியில்லையாப்பா அப்படின்ட்டுருவாங்க படாக்கு. அப்போ நீ உழைச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நல்லா அரிசியை வைக்கும் போது திடீர்னு தள்ளி கொட்டி விட்டேன்னா ஆகும் அந்த மாதிரி. அப்போ டென்ஷன் ஆகாமல் நீ வேலை பார்த்தீங்கன்னா உண்மையிலே கடகராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பயிற்சி நல்ல வாழ்வையும் நல்ல தனத்தையும் நல்ல ஒரு அமைப்பான மகிழ்ச்சியையும் குறைவராமல் கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.